ஜெர்மனியில் எதிர்வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் வங்கிகளுக்கான புதிய விதிகள் நடைமுறைக்கு வரவுள்ளன. இதுகுறித்து இரண்டு முக்கியமான மாற்றங்களை பற்றி வாடிக்கையாளர்கள் அறிந்திருக்க வேண்டும். முதல் மாற்றம் மோசடி மற்றும் தவறுகளிலிருந்து மக்களை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துகிறது. இதுவரை பெறுநரின் பெயரும் ஐபேனும் பொருந்தவில்லை என்றாலும் பணத்தை அனுப்ப முடியும் என்ற நிலை இருந்தது. புதிய விதி அத்தகைய அபாயங்களை குறைப்பதற்கும் பரிமாற்றங்களை பாதுகாப்பானதாக்குவதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது மாற்றம் வேகம் மற்றும் வசதி தொடர்பானது. பரிமாற்றங்கள் வேகமாக மாறும் என்பதால் வாடிக்கையாளர்கள் பணத்தை மிகவும் சீராக நகர்த்த முடியும். இது நேரத்தை மிச்சப்படுத்துவதோடு அவசர கட்டணங்களுக்கு உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் தினசரி வங்கி சேவையில் அதிக வித்தியாசங்களை கவனிக்க மாட்டார்கள். ஆனால் இந்த புதிய விதிகள் ஜெர்மனியில் பாதுகாப்பான மற்றும் திறமையான வங்கி அமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அக்டோபர் ஒன்பது முதல் வங்கிகள் இப்போது இந்த புதிய விதிகளுக்கு ஏற்ப தங்களது கட்டமைப்பை மாற்றியமைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.